சரிவர பேருந்து இல்லாமல் அவதியடைந்து வந்த கோவையில் உள்ள ஒரு கிராம மக்கள். செய்திகள் வெளியானதை தொடர்ந்து கூடுதல் பேருந்துகள் இயக்க போக்குவரத்து கழக அதிகாரிகளுக்கு நோட்டீஸ். கோவை மாதம்பட்டி அருகே மத்திப்பாளையம், தென்னனூர், கிருஷ்ணராயபுதூர் ஆகிய கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களுக்கு கொரோனா பாதிப்புக்கு முன்னதாக நான்கு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டன. ஆனால் தற்பொழுது ஒரே ஒரு பேருந்து மட்டும் இயக்கப்படுகிறது. இதனால் அந்த கிராமங்களில் இருந்து கோவை உள்ளிட்ட வெளியூருக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ, மாணவிகள் அவதிப்பட்டு வந்தனர். அவர்கள் கிராமங்களில் இருந்து சிறுவாணி சாலைக்கு மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து பேருந்து ஏற ஏற வேண்டிய அவல நிலை இருந்தது. இதனால் அந்த கிராமங்களை சேர்ந்த பெண்கள், முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் இந்த பிரச்சினை கோவை அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கவனத்திற்கு சென்றது. இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இதில் சுங்கம் பேருந்து டெப்போவில் இருந்தும் புளியங்குளத்தில் இருந்து மத்திப்பாளையத்துக்கு பேருந்து இயக்கப்பட்டதும், இரண்டு பேருந்துகள் இயக்க உத்தரவிடப்பட்ட நிலையில் ஒரு பேருந்து மட்டும் இயக்கப்பட்டதும், மற்றொரு பேருந்து முறையாக இயக்கப்படாமல் இருப்பதும் தெரியவந்தது. இதை அடுத்து முறையாக பேருந்து இயங்காதது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு சுங்கம் பேருந்து டெப்போ மேலாளருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பொதுமக்களின் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காணும் வகையில் மத்திப்பாளையம் பகுதியில் இரண்டு பேருந்துகள் இயக்க உத்தரவிடப்பட்டது. இதனால் தற்பொழுது அந்த கிராமங்களுக்கு தினமும் இரண்டு பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
இல்லை.
சரி சரிங்க.
கேட்டால் டிரைவர் இல்லைன்ற மாதிரி பேசுகிறாங்க. பஸ் இல்லை. ஏதாவது எங்களுக்கு சரியான சிரமம் தான் இங்கே. பஸ் இல்லாத.
இங்கே மொத்தம் எத்தனை கிராமங்கள் இருக்குங்க?
இங்கே மத்திப்பாளையம், சென்னனூர் ரெண்டு, கிருஷ்ணாவரம்புதூர் மூணு கிராமம்.
மூணு பேர்.